ஹலோ குட்டீஸ், நான் தான் உங்க Rejo அக்கா. எல்லாரும் வசனம் படிச்சுட்டே இருக்கீங்க தானே? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 24ஆம் வசனம். இந்த வசனத்துல ஆண்டவர் நமக்கு சொல்றது என்னன்னா, தீமை நமக்கு வராதாம். தீமைக்கு இன்னொரு பேர் என்னன்னா பொல்லாப்பு. அப்புறம் நோய் எதுவும் நம்மளை தாக்காது அப்படின்னு சொல்றாங்க. நோய்க்கு இன்னொரு அர்த்தம் வாதை அப்படின்னு சொல்றாங்க. இந்த வசனம் எங்க இருக்கு அப்படின்னா சங்கீதம் 91:10 வசனத்துல இருக்கு. வசனம் என்னன்னு பார்க்கலாமா? பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. சரிங்களா குட்டீஸ்? எந்த தீமை நமக்கு வராதாம். பொல்லாப்பு அப்படின்னா தீமை, துன்பம், இதெல்லாம் பொல்லாப்புன்னு சொல்றோம். இன்னொன்னு, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. எந்த ஒரு நோயும் நம்மள அணுகாது. சரியா? கூடாரம் அப்படின்னா நம்மள சுத்தி நம்ம வீடை தான் கூடாரம் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இந்த வசனம் ரெண்டாவது தடவை சொல்லாமா? பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. சங்கீதம் 91:10. என்ன குட்டீஸ், வசனம் மனசுல பதிஞ்சதா? இப்ப மழை காலமா இருக்கு இல்லையா? நிறைய வைரல் ஃபீவர் நிறைய பேத்துக்கு வந்துட்டே இருக்கு. நம்ம ஏசப்பா கூடவே இருந்தோம் அப்படின்னா எந்த நோயும் நம்மள தாக்காது அப்படின்னு ஒரு வசனம் கொடுத்திருக்காங்க இல்லையா? அதனால நம்ம வசனத்தை படிச்சுக்கிட்டே இருப்போம், ஏசப்பா கூட பேசிக்கிட்டே இருப்போம். மூணாவது தடவை வசனத்தை என்னோட கூட சேர்ந்து சொல்றீங்களா? பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. சங்கீதம் 91:10. ஜெபம் சொல்லிடுவோமா? அன்புள்ள ஆண்டவரே, இன்றைய நாளில் நீர் எங்களுக்கு அருமையான வசனத்தை கொடுத்தமைக்காக நன்றி செய்கிறோம். ஆம் ஆண்டவரே, எந்த ஒரு பொல்லாப்பும் எங்களை அணுகாதவாறு எங்களை பாதுகாத்து கொள்ளும். எந்த நோயும் எங்களை தாக்காதவாறு உம்முடைய ஆசிர்வாதத்தின் கரம் எங்களோடு கூட இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆம் ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மையே நம்பியிருக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலத்திலே இருக்கக்கூடிய நோய்கள் எதுவும் எங்களை தாக்காதவாறு உம்முடைய அரவணைப்பின் கரமும் உம்முடைய கிருபையின் கரமும் எங்கள் ஒவ்வொருவரோடும் இருந்து எங்களை ஆசிர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் நாதர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். குட்டீஸ் வசனம் படிச்சுக்கிட்டே இருங்க, ஏசப்பா கூட பேசிக்கிட்டே இருங்க. மீண்டும் ஒரு வசனத்தோட உங்களை சந்திக்கிறேன்.